Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV வாழ்வின் வழிகாட்டி.
முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, என்னுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி பாதம் தொட்டு வணங்கி, எனது குருநாதர் பழனி முருகப்பனை வணங்கி. ஏன் பழனி முருகப்பனை குருநாதருங்கிற? எனக்கு குருநாதரே கிடையாது, நூலும் படிக்க கிடையாது, அனுபவத்திலே கொண்டு வந்த கருத்துக்கள். அதனால் பழனி அப்பனை மட்டும் நான் குருநாதராக வச்சுக்கிட்டேன். அதனால் பழனி அப்பன் தான் நமக்கு குருநாதர். அப்போ இந்த ரவிக்குமார் தம்பிக்கு நன்றி தெரிவித்து, அவரோடு இணைந்து பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, வீடியோ சேனல் எடுப்பவர்களுக்கு நன்றி தெரிவித்து, இங்கே இதை பார்த்து கொண்டிருக்கும் பெரியோர்களுக்கும் பெரியோர்களை வணங்கி, சிறியோர்களை வாழ்த்தி, இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் நன்றி தெரிவித்து, வெளிநாட்டில் வாசிக்கும் தமிழ் மக்களுக்கும் நன்றி தெரிவித்து, நாம் சொல்லும் கருத்துகள் அனைத்தும் சுய சிந்தனையுடையது. நூலில் படித்த கருத்து இல்லை, அனைத்தும் சுயமாக எடுத்த கருத்துக்கள். நூலில் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சுய சிந்தனையை அரும்பாடுபட்டு எடுத்து ரொம்ப தெளிவாக மக்களிடம் ஒப்படைக்கிறேன், மாணவர்களிடம் ஒப்படைக்கிறேன். இதை தெளிவாக புரிந்து கொண்டு தெளிவாக எடுத்துக்கொண்டு சோசியத்தில் நடந்தோம்னா தெளிவான கருத்துக்களை சோசியத்தில் சொல்லிவிட முடியும். அனைத்தும் உண்மையான கருத்து தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சாதகத்தில் மாந்தி, சதய நட்சத்திரம், திருவாதிரை இவங்க 3 பேர் என்னென்ன பண்ணுவாங்கன்னு ஒரு சோசியரை நல்லா தெரிஞ்சுக்கணுமா? தெரிஞ்சிக்கூடாதான், நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ இதை மூணையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டா கேன்சல், மாரடைப்பு, மஞ்சக்காமாலை, பக்கவாதம், சன்னி, மனநிலை பாதிப்பு, ஓமையாக போகிறது, தெற்கு வாயி, தூக்கு போட்டுக்கிறது, ஆற்றுல உழுவுறது, சேமனவத்தி பற்றிக்கிறது, பூர்வீகம் இல்லாத தன்மை, வீடு இல்லாத வாழ்வார்கள், கணவன் இருப்பார் மனைவி இருக்காது, மனைவி இருக்கும் கணவன் இருப்பாது, பிள்ளைங்க நமக்கு உதவாத நிலைக்கு ஆளாகும். இத்தனைக்கும் காரணம் இவர் மூவர் தான். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நோட் பண்ணுறது தான் நமக்கு வேலை. இத்தனையும் தசா புத்தியால் வரும். ஆனால் இவங்க தொட்டால் தான் வரும். தசை நடத்துகிற வரை இவங்க தொட்டால் தான் அந்த பாதிப்பு வரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டு, இவங்க ஒரு இவ்வளோ பெரிய பாதிப்பை கொடுக்குறாங்க அதை நாம் வந்து ஆய்வு பண்ணுறதுல நிறைய பேர். அப்போ இந்த மூணையும் வச்சு ஆய்வு பண்ணும்போது சனங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். நாளைக்கு நடக்கும் தவறுகளை இன்னைக்கு தெரியப்படுத்திடலாம். அதனால தான் இதை சொல்கிறேன். மாந்தி என்னென்ன செய்வார். அதே மாதிரி அசுவனி மக மூலம், திருவாதிரை சதய மாந்தி, இவங்க 6 பேர்த்துக்குள்ளே சாதகம் அடங்கி போயிடுது. இப்போ சனி பகவான் இந்த 6 பேர் தொடவில்லை, அவர் கெடவில்லை. கெடவில்லைன்னா எப்படி இருப்பார்? சொந்த தொழில் பண்ணலாம். அந்த கெடலைன்னா ஒரு நல்லது நடக்கிறோம்ல, அது எப்படி? இந்த 6 பேர் அவரை தொடலை, அவர் சொந்த தொழில் பண்ணலாம், நஷ்டம் வராது. நஷ்டம் வராததுக்கு இன்னொருத்தர் அவர் கூட ஒத்துழைக்கணும். அப்படி இருந்தால் தான் நஷ்டம் வராது. அப்போ அவர் கூட யார் ஒத்துழைக்கணும்? செவ்வாய் ஒத்துழைக்கணும். ஒரு சாதகத்தில் சனி பகவான் கெடவில்லை, செவ்வாயும் கெடவில்லை. இந்த 6 பேர் தொழில 2 பத்தியம் தொழிலும் நல்லா இருக்கும், சேமிப்பு நல்லா இருக்கும், கடன் வாங்க மாட்டாராங்க. இவங்க 2 பேரும் நல்லா இருந்தா சீரான வருமானம், நிலையாக வருமா. அப்போ இந்த 2 பேர் கெட்டால் என்ன ஆகும்? எப்பயுமே கடன், எப்பயுமே துன்பம், தொழிலில் நஷ்டம். மூத்தவர்கள் உதவ மாட்டார்கள். மூத்தவர்கள் சனி கெட்டால் மூத்தவர்கள் உதவ மாட்டார்கள். அப்போ இந்த 6 பேர்த்த தொட்டு தொட்டே சாதகம் சொல்லணும். சுக்கிரன் திருவாதிரையில் இருக்குது, அல்ல சதயத்தில் இருக்குது. இருதார யோகம் 2 ஜாதகத்தில் இருக்குது. அப்படி இருந்தால் சேர்த்தக்கூடாது. அப்போ சதயத்தில் சுக்கிரன் இருந்தால் இருதார யோகத்தை பண்ணும், மாந்தியோடு சேர்ந்தாலும் பண்ணும். சதய நட்சத்திர வாங்கின கிரகம் சுக்கிரனை பார்த்தாலும் பண்ணும், மாந்தி பார்த்தாலும் பண்ணும், சேர்ந்தாலும் பார்த்தாலும் ரெண்டுமே இருதாரத்தை பண்ணிவிடும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் வந்து இந்த நிலையில் இருக்கிற போது மாமனாருடைய உதவி இருக்காதான், மனைவி கையில் சேமிப்பு இருக்காதான். அப்போ செவ்வாய் கலசரக்காரன் அப்படின்னு சொல்கிறோம், அது இல்லை. ஏன் இல்லை? சாதகர்னா செவ்வாய், அவரே எப்படி கலசரக்காரனாக வருவார்? அப்போ சுக்கிரனை தான் கணவனுக்கு எடுக்கணும், மனைவிக்கு எடுக்கணும். அப்படி எடுத்தால்தான் சாதகத்தை நம்ம விரிவாக பேச முடியும்.
இதை எதுக்கோ சொல்லவில்லை. 8000 சாதகத்தை பார்த்து அனுபவப்பட்டு டேஸ்ட் கண்டு உங்கள்கிட்ட அந்த டேஸ்ட்டை ஒப்படைக்கிறேன். மாணவருக்கு தான் இதெல்லாம் சொல்கிறேன், மக்களுக்கும் சொல்கிறேன். மாணவர்கள் இப்போ இருந்து பயிற்சி எடுக்கிற மாணவர்கள் எல்லாமே என்னுடைய சப்ஜெக்ட் எடுத்து போனால் கடினம் இல்லாமல் சாதகத்தை சொல்லலாம், மக்களுக்கு உபயோகப்படும்படியாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறது. அப்போ மாந்தி என்னென்ன செய்வார்? இப்போ தலைப்பே மாந்தியின் மாயாஜாலங்கள். ஏற்கனவே இது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இப்போ இந்த மாந்தி என்னென்ன பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விளக்கம் கொடுக்குறேன். ஏன் மாந்தியை பற்றி நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, மாந்தி தமிழ்நாட்டில் சோசியக்காரர் நிறைய எடுத்துக்கிறது இல்லை. மாந்தியினுடைய சப்ஜெக்ட் தான் அவ்வளோ கொடுமையாக இருக்கும். அந்த மாதிரி மாந்தியை பற்றி நிறையா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா சாதகத்தை கடினமில்லாத சொல்லலாம், மக்களுக்கு உபயோகப்படியாக மக்களுக்கு சொல்லலாம். ஒரு சாதகத்தில் 10 வயசில் குழந்தையிலேயே செவ்வாய் மாந்தியோடு இருக்குது, அல்லது செவ்வாய் மாந்தியை பார்க்குது. அது சிறு வயசு, 2 வயசாக வை, 10 வயசாக வை, அப்போவே இந்த ஜாதகர் கடங்காரனாவான் அப்படின்னு சொல்லிடலாமா? அப்போ நான் வளர்ப்பில் அவனை எப்படி வளர்க்கணும்? கையேந்தாத வளர்க்க கற்றுக்கணும். அப்போ இது மக்களுக்கு தெரிஞ்சால் தானே செய்வாங்க. செவ்வாய் மாந்தியோடு சேர்ந்தாலும் செவ்வாயை மாந்தி பார்த்தாலும் அவனுடைய வாழ்க்கை அமைப்பில் தீராத கடனை வாங்குவார். அதை நாம் சோசியக்காரரான நாம் முன்னாடியே தெரியப்படுத்தணும். எப்போ தெரியப்படுத்தணும்? 15 வயசில் அந்த சாதகம் வரும், 20 வயசில் அந்த சாதகம் வரும். அப்போவே ஐயா இவன் கடன் அதிகம் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது, கண்டிப்பாக வாங்குவான். இவனை கடன் வாங்க விடாத, சாமினாருக்கும் போட விடாத, கடன் கொடுக்க விடாத, இதை நாம் சொல்லணும். அப்படி சொன்னால் அந்த பையனுடைய வாழ்க்கையில் நிறையா துன்பங்கள் குறையும். ஏன்னா அந்த தாய் தந்தைகள் கவனித்து வளர்த்துவார். அப்போ மாந்தி தெரிஞ்சால் தானே நாம் சொல்லுவோம், தெரியலன்னா எப்படி சொல்லுவோம்? சொல்ல முடியாது. அப்போ இது உண்மைங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். என்ன ஆதாரம்? ஒரு சாதகத்தில் செவ்வாயோட மாந்தி அல்லது மாந்தி செவ்வாயை பார்க்கிறார்.
அந்த ஜாதகருக்கு 3 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் கடன் இருக்கும். கேளுங்க, இல்லைன்னு சொன்னால் என்ன கேளுங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் மீறின கடன்காரனை ஆக்குவது மாந்தி தான் அப்படிங்கிறது 100க்கு 100 உண்மை. இதை ஆய்வு பண்ண சொல்கிறேன் நான், வந்து வேணான்னு சொல்ல. ஆய்வு பண்ணி பாருங்கள். ஒரு ஜாதகம் வருது, செவ்வாயோட மாந்தி இருக்குது, ஐயா உனக்கு கடன் 3ஆ 5ஆ 10ஆ அப்படி தான் கேட்கணும். 1 லட்சம்னு கேட்கக்கூடாது. ஏன் அது சொல்கிறேன்னா அப்படி தான் இருக்கும். அதனால் கேட்டு அனுபவத்தை கொண்டு வந்தோம்னா அந்த மாந்தி எவ்வளோ சேட்டை பண்ணுறாருங்கிறது நாம் தெரிஞ்சு அடுத்தடுத்த சாதகத்தை சிறப்பாக சொல்ல முடியும். சரி, செவ்வாயோட மாந்தி சேர்ந்தால் இதை பண்ணுறார். குருவோட மாந்தி என்ன பண்ணுவார்? தங்க வீட்டில் இருக்காத, விற்று போயிடும், தங்கம் தொலையும். அம்மாளுடைய அப்பாவும் அப்பாவுடைய அம்மாவுக்கும் உடல்நிலை பாதிக்கும். பாட்டனுக்கு அப்பாவுடைய அப்பாவுக்கு கண்டத்தை கொடுக்கும். உயர்கல்வியில் தடை வரும். அப்போ ஒரு மாந்தி குருவோடு சேர்ந்தாலும் பார்த்தாலும், அதே குரு சதய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சதய நட்சத்திர வாகன கிரகம் பார்த்தாலும், இதெல்லாம் அறிவுபூர்வமான உண்மை. ஜாதகம் பார்க்கும்போது பலவும் மாணவர்கள் இதை எடுத்து செயல்பாட்டு கொண்டு போனால் சாதகத்தை எளிமையாக சொல்லலாம். சாதகம் அப்படிங்கிறது 50 பாயிண்ட்டு தான் ஜோசியம். ஒவ்வொரு பாயிண்டாக எடுத்து கையில் வச்சுக்கிட்டோம்னா 50 பாயிண்ட் 2.5 மணி நேரம் பேசலாம். சாதகம் 2.5 மணி நேரம் இப்போ கேட்குறாங்களா? இல்லை, 3/4 மணி நேரம் பார்க்குறாங்க, அரை மணி நேரம் பார்க்குறீங்களா இருக்காங்க. மீறினா நம்ம நல்லா நல்லா பார்க்குறாலும் 1 மணி நேரம் பார்க்கலாம். அப்போது 50 பாயிண்ட்டு 2.5 மணி நேரத்து சரக்காக மாறிடும். அந்த 50 பாயிண்ட்டு ஒரிஜினலாக நானே சொல்கிறேன். நீங்கள் நூல் படிக்கிறீங்களா, அது அப்புறம் நூல் படித்ததில் எடுத்து பயிற்சி எடுத்துக்கங்க. நூலில் உண்மை இருந்தால் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. நான் சொல்லும் கருத்தை நீங்கள் எடுத்து சோசியத்தில் உள்ளே போகும்போது அனைத்தும் உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு விளக்கம். இப்போ குருவோடு மாந்தி சேர்ந்தால் என்ன பண்ணுவார் என்று விளக்கியிருந்தேன். சூரியனோட மாந்தி இருக்கு, அல்லது சூரியன் சதய நட்சத்திரத்தில் இருக்கு, சூரியனை மாந்தி பார்க்கிறார், சதய நட்சத்திரம் வாங்கின கிரகம் சூரியனை பார்க்குது. இந்த நிலை என்ன பண்ணும்? அப்போ எங்களை 2 பேர்த்த எடுத்து சொல்கிறேன். சதய நட்சத்திரம், சூரியன், மாந்தி, இவங்க 2 பேர்த்த எடுத்து சொல்கிறேன். அப்போ அந்த சூரியனை மாந்தி பார்த்தாலும் சதய நட்சத்திரம் வாங்கின கிரகம் பார்த்தாலும் பூர்வீக சொத்து இருக்காது, பாட்டன் இருக்க மாட்டார், அப்பனை பத்த அப்பாவுக்கு பாதிப்பு ஏற்படும்.
குழந்தை முதல் குழந்தை இருக்காது, முதல் குழந்தை அபாசனாவும் பிறந்து இறக்குமா. பங்காளிங்க உதவி இல்லை, பங்காளிங்க உதவ மாட்டாங்களாம். குலதெய்வம் வேலை செய்யாது, அரசு வேலை கிடையாது, அரசியலுக்கு போனால் செல்லாது. அந்த ஜாதகர் ஊர் விட்டு வெளியே வந்துடுவார். இவர் மறுபடியும் உள்ளூர் வரமாட்டார், பையன் வரமாட்டான், பேராண்டியும் வரமாட்டான். அப்போ சூரியனோட மாந்தி சேர்ந்தால் எத்தனை நிகழ்வு நடக்குது? இதை வரிசைப்படுத்தி பாருங்கள். 7 சப்ஜெக்ட் சொல்லியிருப்பேன். தாத்தா இல்லை, முதல் குழந்தை இல்லை, பூர்வீக சொத்து இல்லை, பங்காளிங்க உதவி இல்லை, குலதெய்வம் வேலை செய்யாது, அரசு வேலை கிடையாது, அரசியலுக்கு போக முடியாது, ஊர் விட்டு வெளியே வருவார், இவர் மறுபடியும் உள்ளூர் வரமாட்டார், பையன் வரமாட்டான், பேராண்டியும் வரமாட்டான். அப்போ இந்த மாந்தி என்ன பண்ணுறார்? ஒரு வேலையை செய்கிறார். இப்படி சனியோட மாந்தி சேர்ந்தால் மூத்த அண்ணன் இருக்க மாட்டான், அண்ணன் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. புதனோட மாந்தி தம்பி இருக்க மாட்டார். அப்போ அந்த மாந்தி இத்தனை வேலைகளை செய்யும். அது இல்லாத சுக்கிரன் வந்து மாந்தியோட சூரியன் வந்து மாந்தியோட சேர்ந்து சுக்கிரன் சதய நட்சத்திரம் வாங்கி குருவும் ராகுகேது நட்சத்திர தொடர்பு இருந்தால் அவங்களுக்கு குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லைங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். இந்த 6 தொடர்பில் சூரியன் சுக்கிரன் குரு இருந்தால் அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்போ குழந்தை இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? சூரியன் சுக்கிரன் குரு 2 ஜாதகத்திலையும் கெடாமல் இருந்தால் அவர்களுக்கு குழந்தை வருஷ குழந்தையாக பிறக்கும், தப்பே வராது. இந்த வருஷ குழந்தையாக பிறக்குங்க அப்படிங்கிறதுக்கு இந்த சூரியன் சுக்கிரன் குரு தான் காரணம். அதேமாரி புதன் வந்து மாந்தியோடு இருந்தால் கூட பிறந்த தம்பி இருக்க மாட்டான், இளைய சகோதரன் இல்லை, அம்மாளுடைய தம்பி இல்லை, மாந்தியோடு இருந்தாலும் இல்லை. அப்போ சனியோட மாந்தி சொந்த தொழில் கிடையாது. சனியோட மாந்தி இருந்து செவ்வாய் சதயத்தில் இருந்தாலும், செவ்வாயோட மாந்தி இருந்து சனி சதயத்தில் இருந்தாலும் அவன் எப்பவுமே கடங்கார வாழ்க்கை தான். பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குமா, பொருளாதாரம் மேல்மைப்படாதான், இத்தனை துன்பங்களை அனுபவிக்கணுமா.
அதேமாதிரி இந்த மாந்தி வந்து எந்த கிரகத்தையெல்லாம் தொடுதோ, சதய நட்சத்திரம் எந்த கிரகத்தையெல்லாம் தொடுதோ, சேர்ந்தாலும் தொட்டாலும் கூட இருந்தாலும் சேர்ந்தாலும் இல்லை பார்த்தாலும் அது அவுட் ஆயிரும், கெட்டு போயிடும். அப்போது இந்த 6 பேர்த்துக்குள்ளே சாதகம் அடங்கிடுது. அசுவினி மக மூலம், திருவாதிரை சதய மாந்தி, இந்த 6 பேர்த்த நம்ம எடுத்து யாரையெல்லாம் தொடுதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம சோசியத்தை விளக்கணும். இப்படியெல்லாம் இருக்குது. அதேமாதிரி சந்திரன் சதயத்தில் இருந்தோ மாந்தியோடு இருந்தோ லக்கணத்துக்கு 4ஆம் இடமும் கெட்டால் தந்தை ஆயுள் காலம் மட்டும் வருமானம் பண்ண முடியாது, சம்பாதிக்க முடியாது. 2 4ஆம் இடம் கெட்டால் தந்தை சேமிப்பு இல்லை. ஒரு 40 வயசில் ஒரு பையன் ஜாதகத்தை பார்த்தா அவங்க அப்பா சம்பாதிக்கலைன்னு சொல்லிவிட முடியும். பசங்க ஜாதகத்தில் 2 4ஆம் இடம் கெட்டால் தந்தை மேல்மைப்பட்ட நிலை இல்லை அப்படின்னு ஒரு விதிமுறை அழகாக சொல்லலாம். அந்த கெடுறதுக்கு காரணம் இந்த மாந்தியவே எடுத்து எடுத்து பேசணும். மாந்தி வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக எடுக்கிறதில்ல. மாந்தி அப்படின்னு எடுத்தால் தான் நிறையா விரிவாக பேச முடியும். ஒரு சூரியனோட மாந்தி இருக்கிற போது அரசியலில் நில்லுன்னு சொல்லிவிட்டோம்னா தப்பு, அரசு வேலை கிடைச்சிரும்னு சொல்லிவிட்டா தப்பு. அது தெரியலன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஏதோ ஒரு கணக்கு போட்டு சொல்லிவிடுவோம், செய்யலாம், வேலை கிடைச்சிரும், இதெல்லாம் சொல்லுவோம். அப்போ மாந்தியை வந்து நம்ம நன்கு கவனிக்கணும். மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும், யாரை பார்த்தாலும், எந்த இடத்துல உக்காந்துருந்தாலும் கெடுபலனே கொடுக்குங்கிறது 100க்கு 100 உண்மை. இதை நான் சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேணாம். எடுத்து பயிற்சியில் ஆய்வு பண்ணுங்க, தப்பே வராது. இந்த மாந்தியை வந்து நம்ம சோசி பழகும் மாணவர்கள் வந்து அதிகமாக எடுத்து தெரியலனா என்னை வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க, விளக்கம் சொல்லுவேன், அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிற போது நாம் சாதகத்தை எளிமையாக இப்போ இருந்தே கற்றுக்கலாம். இப்போ நான் பாரு, திதிசூனியம் சொல்லவில்லை, மறைவு ஸ்தானம் சொல்லவில்லை, பாதகஸ்தானம் சொல்லவில்லை, முடக்கு ராசி சொல்லவில்லை, இதெல்லாம் சொல்லவே இல்லை. கர்ணநாதனையும் எடுக்கலை. இதையெல்லாம் எடுக்காமல் இந்த 6 பேர்த்த கையில் வச்சு நட்சத்திர சாரம் நல்ல சாரமாக இருக்குதான்னு பார்த்து நாம் பலன் சொன்னோம்னா தப்பே வராது. அதுக்கு மேலே இன்னொன்று என்னென்னா, அமஸ்தில் பார்வை இருக்குது, அமஸ்தில் பார்வை இல்லைன்னு சொல்லி அனைவரும் நாம் இருக்கிறோம். அமஸ்தில் பார்வை இருக்குதுங்கிறது 100க்கு 100 உண்மை. பார்வை இருக்குதுங்கிறதுக்கு அடையாளம்.
செவ்வாய் ராசியில் கெடாமல் இருப்பார். அமஸ்தில் மாந்தி பார்ப்பார். மூணாம் பார்வையாக பார்ப்பார். மாந்திக்கு என்ன பார்வைன்னு முதல்ல தெரியணும். மாந்தி உட்காந்த இடத்துலேருந்து மூணாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார். சில நூலில் 2ஆம் இடம் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, சில நூலில் 11ஆம் இடத்தை பார்ப்பார்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னுடைய ஆய்வில் சனி பார்வை அப்படியே மாந்தி பார்ப்பார். 3, 7, 10. அந்த பார்வையில் யாரெல்லாம் சிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கெட்டு போயிடுவாங்க. சனி சிக்கனா தொழில் இல்லை, செவ்வாய் சிக்கனா சேமிப்பு இல்லை, புதன் சிக்கனா தம்பி இல்லை, தாய் மாமன் இல்லை, சுக்கிரன் சிக்கனா நெல்ல மனைவி இல்லை, மாமனாருடைய உதவி இல்லை, குரு சிக்கனா தங்கை இல்லை, தங்கை விற்று போயிடுமா, நல்ல உயர்கல்வி படிக்க மாட்டான். இப்படி இந்த மாந்தியை தொட்டு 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 அத்தனை விஷயங்களை நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு தான் மாந்தியின் மாயாஜாலங்கன்னு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த வீடியோவில் நான் பேச வந்திருக்கிறேன். மாந்தி அவ்வளோ வேலை செய்வார். மாந்தி வந்து ஒவ்வொரு சாதகத்தில் இருந்தால் அழைக்கிறாங்க. ஜோசிக்காரர் அழைக்கக்கூடாது. அது என்ன தான் பண்ணுது? இப்போ கேரளாவில் மாந்தி பார்க்கும்போது அவங்க அந்த அந்த ஊருக்கு நம்ம ஊருக்கு எவ்வளோ தூரம்? ஏன் அங்கே மாந்தி செல்லும்போது ஏன் தமிழ்நாட்டுக்கு செல்லாது? ஏன் நாம் அதை யோசிக்கக்கூடாது? அங்கே செல்லுது, மாந்தி இல்லாமல் அவன் பேச மாட்டேங்கிறான். நான் போய் அந்த மாந்தி எடுத்து என்ன தான் பண்ணுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா என்ன? நான் தான் விழிப்புணர்வு சொல்கிறேன், ஆதாரம் கொடுக்குறேன். அப்போ அதை மாந்தி எடுத்து பேசும்போது மக்களுக்கு உபயோகமாக இருக்கும். நாளைக்கு நடக்கிற கெடுதலை இப்பயே சொல்லிடலாம். ஒரு பெண் சாதகத்திலேயோ ஒரு ஆண் சாதகத்திலேயோ ரெண்டுலேயுமே குரு மாந்தியோடு இருக்கார், அல்லது ஒன்றில் சதயத்தில் இருக்கார், ஒன்றில் மாந்தியோடு இருக்கார். அந்த பொண்ணுக்கு செல்லமாக பொண்ணை வளர்த்திருப்பார்கள். ஒரு 20 பவுன் போடுவாங்க. அந்த 20 பவுனும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கழுத்தை விட்டு கீழே இறங்கிடும். ஏறின தங்க மறுபடியும் எப்பயுமே ஏறாது ஐயா. எவ்வளோ வேலை செய்கிறாங்க மாந்தி, எவ்வளோ வேலை செய்யுது? ஒரு பொண்ணை கண்ணைய பொண்ணுன்னு வளர்த்தி 20 பவுன் பிள்ளை நில பொழைக்கிட்டுன்னு போடுவாங்க. ஆனால் அந்த பையன் மேலேயும் தப்பு இல்லை. ஏன்னா அவன் ஜாதகத்துலேயும் குருவோட மாந்தி, நம்ம அதை செஞ்சாகணுங்கிறது விதி. இறங்கின தங்கம் ஏறாது. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஜாதகத்தில் குருவோட மாந்தி இருந்தால் இன்னொரு ஜாதகத்தில் இருக்கக்கூடாது. அந்த ஜாதகம் தங்கத்தை காக்கும், காத்து நிற்கும் அப்படிங்கிற விதிமுறை. இதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி ஒரு இடம் வாங்க, வீடு கட்ட, காடு வாங்க, எல்லாத்துக்குமே ஏற்கனவே சொன்னேன் 9 நட்சத்திரம் தான். அவிட்டம், சித்திரம், மிருகாசீரிஷம், பூரம், பூராடம், பரணி, அஸ்தம், திருவோணம், ரோகிணி, இவ்வளோதான். இந்த நட்சத்திரத்தில் நாளுக்குடையவர் இருக்கணும். இருந்தால் சொந்த வீடு அந்த புத்தியில் வாங்குவான். இந்த ஒரு இடம் வீடு எப்போ கட்டுவோன்னு சொன்னாக்கா நம்ம அதை எடுத்து கண்டிப்பாக பேசிடலாம். இந்த வீடு கட்டுறது கேட்கும்போது தயங்கக்கூடாதான்.
என்ன ஏன்னு கேட்டீங்கன்னா, மேசத்துக்குனாலும் சந்திரன் அவர் இந்த 9 நட்சத்திரத்தில் இருந்தால் சொந்த வீடு இருக்கும். மாந்தி பார்க்கக்கூடாது. சதய நட்சத்திரம் வாங்கின கிரகம் பார்க்கக்கூடாது, அதையும் கவனிக்கணும். இவங்க 2 பேர் பாராமல் சந்திரன் அவிட்டம் சித்திரம் மிருகாசிரத்திலே பூரம் பூரணம் பரணியிலேயோ அஸ்தம் திருவோண ரோகிணியிலேயோ இருந்தால் அவங்களுக்கு சொந்த வீடு இருக்கும். சரி, அது கெட்டு போச்சு, அப்படியே விட்டுறக்கூடாது. லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துக்குடையவரே இந்த 9 நட்சத்திரம் தொடர்பில் இருக்குதான்னு பார்க்கணும். சரி, அதுவும் கெட்டு போச்சு. ராசிக்கு 4 இந்த 9 நட்சத்திரத்தில் இருக்குதான்னு பார்க்கணும். எதுலேயோ ஒன்று இருந்தால் அந்த ஜாதகர் வீடு சொந்த வீட்டில் இருப்பான். செவ்வாய் சுயச்சாரம் பெற்றால் சொந்த வீட்டில் இருப்பார். செவ்வாய் சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருந்தால் சொந்த வீட்டில் இருப்பார். ஆகையால் இந்த இத்தனையும் உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறேன். இதை பொதுமக்களும் எடுத்து பயன்படுத்தலாம், மாணவர்களும் எடுத்து பயன்படுத்தலாம், இந்த விஷயம் தெரியாத சோசியரும் எடுத்து பயன்படுத்தலாம். டவுட் இருந்தால் என்னை எப்போ வேணாலும் கேட்கலாம், கேள்விக்கு சரியான பதில் சொல்லுவேன். அப்புறம் அது அடுத்தாப்புல என் பேர் R.முருகேசன், இருப்பிடம் ஈரோடு பள்ளிப்பாளையம் அக்கராகரம். என்னுடைய ஃபோன் நம்பரு 750 22 15 692. குரு செவ்வாய் சேர்ந்தால் கடன் நிற்காது. செவ்வாய் மாந்தி சேர்ந்தால் கடனாளியாகவே இருப்பார்கள். ஒரு பொருள். சூரியன் சனி நட்சத்திரம் வாங்கினா ஆண் குழந்தை பிறக்கும். செவ்வாய் நட்சத்திரம் வாங்கினா பெண் குழந்தை பிறக்கும். குழந்தைக்கு இவங்க 2 பேர் தான். இதையும் ஃபாலோ பண்ணுங்க. தப்பு இருந்தால் என்னை எப்போ வேணாலும் எந்த நிமிஷம் வேணாலும் என்னை ஃபோன் பண்ணி என்ன கேள்வி கேட்டாலும் சரியான பதில் சொல்லுவேன். இந்த வீடியோ பார்த்த தமிழ் மக்கள் அனைவருக்கும், மாணவர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
முருகேசன் ஐயா மாந்தியின் சிறப்பை பற்றி மிக சிறப்பாக பேசியுள்ளார். அவரை பாராட்டி பொன்னாடை போத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.